பகவத்கீதையினுடைய 9வது அத்தியாயமான ராஜவித்யா ராஜகுஹ்யம் நாமம் என்ற தலைப்பில் நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கூறி வருகின்ற கருத்து ஆத்ம ஞானத்தை பற்றி பகவான் இதில் கூறுகின்றார். ராஜவித்யா என்பது ஆத்ம ஞானம் அல்லது ஈஸ்வர ஞானம் என்று இதற்கு இந்த அத்தியாயத்துக்கு பெயர். அந்த ஈஸ்வர ஞானத்தை நான் உனக்கு கூறப்போகின்றேன். இனிமேல் கூறப்போகின்ற அல்லது ஏற்கனவே கூறுகின்ற கருத்துக்களை மீண்டும் நான் உனக்கு கூறப்போகின்றேன் என்று பகவான் இதில் ஆரம்பித்தார். மீண்டும் மீண்டும் கூற புனருத்தி தோஷமா அப்படின்னா இல்லை. சில முக்கியமான விஷயங்களை, உபதேசங்களை எளிதில் புரியும்படியாக மீண்டும் மீண்டும் உபதேசம் செய்வது தவறு இல்லை. சில கருத்துக்களை, முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதற்காக சொல்லுவோம். இப்போ நம்ம ரெண்டு பேர்த்த நீ மறந்துடாமல் அந்த பொருளை எடுத்து வந்துரு அப்படின்னு சொல்கிறோம். திரும்ப திரும்ப சில நேரங்களில் சொல்லுவோம், மறந்துடாத மறந்துடாத, நீ அதை செஞ்சிரு அதை செஞ்சிரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை செய்வதனுடைய முக்கியத்துவத்தை குறிக்கின்றது. அதே இந்த இடத்துல பகவான் அந்த மீண்டும் உனக்கு அந்த ஆத்ம தத்துவ ஞானத்தை நான் உனக்கு கூறப்போகின்றேன் என்பது பகவானுடைய கருத்து. என்ன ஞானம் என்றால், ஆத்ம ஞானம்ங்கிறது என்ன என்றால், இந்த இடத்துல பகவான் கூற வருகின்ற கருத்து, பகவானிடம் இருக்கின்ற ஆத்மஸ்வரூபமும் அல்லது பிரம்மஸ்வரூபமும் என்னிடம் இருக்கின்ற பிரம்மஸ்வரூபமும் ஒன்று என்று புரிந்து கொள்ளுதல். இப்படி பகவானே சொல்றார். தத்துவத்தினுடைய உண்மை தத்துவத்தினுடைய அடிப்படையில் ஒன்று என்று புரிந்து கொள்ளுதல், அல்லது இந்த உலகம் ஈஸ்வரனிடமிருந்து வந்தது, ஈஸ்வரனுக்கு வேறாக இல்லை, ஈஸ்வரனே இந்த உலகமாக மாறியிருக்கின்றார் என்று புரிந்து கொள்ளுதல். இதை ஆத்ம ஞானம்ங்கிறது. அப்போ பகவானே இதில் சொல்றார். ஆனால் பகவான் இந்த ஈஸ்வரனாக மாறி இருந்தாலும் இந்த உலகத்திற்கும் பகவானுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பகவானுடைய சன்னதி மாத்திரேன இந்த உலகமானது இயங்குகின்றது. பகவான் தான் இந்த உலகத்தை இயக்குகின்றார் என்று புரிவது அறிவு, விவேகம்.
அந்த ஞானம்ங்கிறது என்னன்னு சொன்னால், பகவான் என்னுள் ஆத்மஸ்வரூபமாக இருந்து இந்த உடல் மனமானது கர்மத்தினுடைய பலனால் இயங்குகின்றது. இந்த உடலின் மனதினுடைய உபாதியாகிய இந்த உடல் மனம் செய்கின்ற செயல்களுக்கு ஆத்மாவாகிய நான் பொறுப்பு அல்ல. இதுதான் ராஜவித்யா ராஜகுஹ்யம். இப்போ தெரியும் ஏன் ரகசியமானதுன்னு சொல்கிறாங்க. ரகசியமானதுன்னா என்ன? சொன்னாலும் புரியாதது, எளிமையாக புரிய முடியாதது, அனைவரும் அறிந்து கொள்ளப்படாதது, அனைவராலும் பெரும்பாலானவர்களால் அறிந்து கொள்ளப்படாதது. எல்லோராலும் அறிந்து கொள்ளப்படாதுன்னு சொல்ல முடியாது. எல்லோராலும் அறிந்து கொள்ளப்படாதுன்னா அப்போ எதுக்கு? அதனால் அனைவராலும் அறிந்து கொள்ளப்படாதது, அனைவராலும் புரிய முடியாதது. ஆச்சரியவத் பஷ்யதி கச்சிதேன ஆச்சரியவதி ததேவ ச அந்நியக ரெண்டாவது அத்தியாயத்தில் பார்த்தோம். சிலர் ஆச்சரியமாக இதை பார்க்கிறார்கள், சிலர் ஆச்சரியமாக இதை சிந்திக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே பக்தியினுடைய மன பரிணாமம் தான் எல்லாம். அதே இதில் சொல்கிறார், எல்லாமே பக்தி. அதே இதில் சொல்கிறார், என்னை யார் வணங்குகின்றார்களோ அவர்கள் என்னை அடைவார்கள். அடைவார்கள்னா என்ன? என்னுடைய உண்மை தன்மையை அறிவார்கள் என்று பெயர். அவர் அவர்களுடைய கர்மபலன் அல்லது புத்தியை பயன்படுத்துகின்ற அளவுக்கு, அந்த கரண சுத்தி அளவுக்கு என்னை புரிவார்கள். பகவானே சொல்றார், பிரதக்வேன பகுதா விஸ்வதோ முகன்னு சொன்னார். என்னை பலவாறாகவும் என்னை ஒன்றாகவும் அனைத்து முகங்களும் உடையவனாகவும் என்னை வணங்குகிறார்கள் அப்படின்னு பகவான் சொல்றார். ஆக பகவானை வணங்குவது அவங்க அவங்களுடைய அந்த கரண மன பரிணாமத்தை பொறுத்து இருக்கின்றது. எப்படிலாம் நம்ம வணங்குறோம்? இஷ்ட தெய்வமாக ஒரு உருவம், ஒரு வடிவத்துடன் கூடிய மாயா சொரூபத்துடன் கூடிய இறைவனை நாம் வணங்குகின்றோம். அது சகுண பிரம்ம, சுருக்கமாக சொன்ன சகுண பிரம்மமாக இறைவனை வழிபடுவது. அந்த இறைவனை வழிபடுவதிலேயே தர்மார்த்த காமத்துக்காக இறைவனை வழிபடுவது. அப்படி சங்கல்பமே இருக்க. ஆயுள் ஆரோக்கிய சித்தியர்த்தம் சகல சௌபாக்கிய சுபமங்கள சகல ஐஸ்வர்ய அனுகிரகார்த்தம் சகல தெய்வானுகிரகார்த்தம்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த ஐஸ்வர்ய வரணும் எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மனப்பரிணாமத்தாலும் பக்தி செலுத்தலாம். அல்லது அந்த பரமேஸ்வரனாக நான் இருக்கின்றேன், பரமேஸ்வர சுரூபமாக நான் இருக்கின்றேன், ஆத்மஸ்வரூபமாக இருக்கின்றேன் என்றுதான் பரிணாமத்தினுடைய உச்சக்கட்டம்.
அப்படின்னு சொல்கிறார். அப்படி வளர்த்தா என்ன அர்த்தம்? மயி தே தேசு ச ச ப ச அபி அகம், நான் அவர்களிடத்தில் இருக்கின்றேன், அவர்கள் என்னிடத்தில் இருக்கின்றார்கள் என்று பகவான் கூறி மீண்டும் தன்னுடைய பக்தியினுடைய இப்படி பரிணாமத்தினுடைய மகிமையை அல்லது பகவானுடைய பக்தியை பகவான் சொன்னார். பகவான் மீது பக்தி செலுத்தினா நம்ம இறுதியாக பார்த்தது, எவ்வளவு தீய ஒழுக்க உடையவனாக இருந்தாலும், எவ்வளவு தீய குணங்களை உடையவனாக இருந்தாலும், எவ்வளவு அதர்மங்களை செய்திருந்தாலும் என் மீது பக்தி செலுத்தினால் அவன் நிறைநிலையை அடைகின்றான். இந்த இடத்துல பகவான அந்நியபாக், என்னை தவிர வேறு ஒன்றும் நினையாமல்னு ஏகத்துவ பக்தியை சொல்கிறார். இருந்தாலும் ஆரம்பத்தில் எவ்வளவு தீய ஒழுக்கமாக இருந்தாலும் சகட பிரம்மத்தை வழிபட்டு நிர்குண பிரம்மத்துக்கு வருகிறார்கள். சகுணாத்மாவாக இருக்கின்ற ஜீவன் கடைசியில் நிர்குணாத்மாவாக வருகின்றான். பேரு கூட வைக்கலாம், நிர்குணாத்மானந்தா கூட வைக்கலாம். அதனால் சகுணாத்மான என்ன? நாம ரூபம் மனம் உடைய ஜீவன், சகடமான ஜீவன் என்னை சகடமாக நினைத்து வழிபட்டு இறைவன் என்னுக்கு அர்ப்பணமாக காரியங்களை செய்து மன தூய்மையை அடைந்து நிர்குண பிரம்மமாக நான் இருக்கின்றேன். ஈஸ்வரனும் நிர்குண சுரூபம் என்று மனபுத்தியாக உபாதியை நீக்கிவிட்டு, மாயா சுரூபமாய உபாதியை நீக்கிவிட்டு ஆத்ம பிரம்ம தத்துவத்தை அறிகின்றான். அதே ந அந்யபாக்னு அர்த்தம். வேறுபடாத பிளவுபடாத என்னைன்னு பகவான் சொல்றார். பிளவுபடாதன்னா என்ன? நான் இரண்டு விதமாக பிளவுபட்டு இருக்கின்றேன். மாயாவாகவும் பிரம்மஸ்வரூபமாகவும் நான் பிளவுபட்டிருக்கின்றேன். அந்த பிளவுபடாத பக்தி என்பது மாயா வரும் மித்யா, ஜெகத் மித்யா, பிரம்மம்தான் சத்தியம். அதே பிளவுபடாத பக்தி. பிளவுபடாத ஜீவாத்மா என்ன அர்த்தம்? உடல் மனம் என்ற உபாதியினால் பிளவுபடாமல் நான் ஆத்மஸ்வரூபமாக இருக்கின்றேன் என்று உணர்வது பிளவுபடாத ஞானம் பேர். ஏகத்துவம் அத்வைதம் சர்வாத்ம தரிசனம் சங்கராச்சாரியார் சொல்வார். சர்வ ஆத்ம தரிசனம். அதை இப்போ 31வது ஸ்லோகத்துக்கு போவோம். இப்போ தெரியும் ஏன் பகவான் இந்த அத்தியாயத்துக்கு ராஜவித்யா ராஜகுக்கியம்னு வச்சாருன்னா எல்லாத்துக்கும் தெரியும். புரியாதது தெரியாதது என்ன சொன்னாலும் அது ரகசியமானதுன்னு தெரியும் இப்போ. சரி, 31வது ஸ்லோகம். சிப்ரம் பவதி தர்மாத்மா சிப்ரம் பவதி தர்மாத்மா சாஸ்வசாந்திம் நிகச்சதி சஸ்வசாந்திம் நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானாஹி கௌந்தேய பிரதிஜானாஹி நமே பக்த பிரணஷ்யதி நமே பக்த பிரணஷ்யதி. இதில் பகவான் என்ன சொல்கிறாரு? 31வது ஸ்லோகம். பகவத் பக்தியினால் அவன் அடையக்கூடிய பலன் என்ன என்று பகவான் இதில் சொல்கிறார். அதாவது ஈஸ்வரனுக்கு அர்ப்பணமாக என்னிடத்தில் வைக்கும் பக்தியினுடைய மகிமையை இதில் சொல்லி அவன் அடையக்கூடிய நிலை என்ன என்று கூறுகின்றார். யாரு? நிச்சய ஞானத்தை உடையவன். சம்யக் விவசிதி சகன்னு சொன்னார். நிச்சயமான ஞானத்தை உடையவன், மிக தெளிவான தன்னை பற்றிய இறைவனை பற்றிய ஞானத்தை உடையவன், ஆத்ம ஞானத்தை உடையவனுடைய பக்தியை சொல்கிறாரு. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இதில் பகவான் ஹைலைட்டில் பேசிகிட்டு இருக்கிறார். எல்லாருமே அப்போ அப்படியே பக்தி செலுத்த முடியுமா அப்படி என்றால் தேவையில்லை, அவசியமும் இல்லை, வருத்தமும் இல்லை. நமக்கு எந்த அளவில் பக்தி இருக்கோ அந்த அளவில் இறைவனை வழிபட்டால் போதுமானது. எந்த அளவுக்கு நமக்கு தெரியுமோ, எந்த அளவுக்கு நமக்கு புரியுமோ அதை நன்றாக வழிபடும் பொழுது அனைத்தும் புரிந்ததனுடைய பலனை நாம் அடைவோம். அதையும் சொல்கிறாங்களே, செய்வன திருந்தச் செய்ன்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ பார்ப்போம். சிப்ரம் பவதி தர்மாத்மா, அவனுடைய பலன், அந்த பக்தியினுடைய பலன். எனி பக்தி, சகுண பிரம்மமோ நிர்குண பிரம்மமோ, எனி பக்தி அவன் என்ன ஆகின்றான் என்றால் அதில் பலன் சொல்லப்படுகின்றது. விரைவில், வெகு விரைவில் தர்மாத்மா தர்ம சிந்தனை உள்ளவனாக. அதாவது இந்த இடத்துல என்ன பகவான் கோட் பண்ணுறார், எதை நினச்சி பேசுகிறான்னு சொன்னால், சென்ற ஸ்லோகத்தினுடைய கனெக்ஷன் இந்த ஸ்லோகத்தில் வருது. எப்படிப்பட்ட தீய நடத்தை உள்ளவனாக இருந்தாலும், தீய குணத்தை உள்ளவனாக இருந்தாலும், தீய குலத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் என் மீது என்னை வழிபட்டால் அவன் நல்வழியில் திரும்புகின்றான் என்று நீ நினைத்துக்கொள். ஏனெனில் அவன் என்னை பற்றி நிச்சய ஞானத்தை உடையவனுடைய பலன். இப்போ எவ்வளவு தீயவனாக இருந்தாலும் என்னை மோட்சத்தை அடைகிறான், நிறைவை அடைகிறான்னு சொன்னால், அப்போ நல்லவனாகிய நமக்கு அது சொல்லவும் வேண்டுமா? அதே என்னுடைய சாரம். சரி, தர்ம சிந்தனை உள்ளவனாக அவன் பவதி ஆகின்றான். சஸ்வசாந்திம் நிகச்சதி, சாஸ்வதமான சாந்தியை நிகச்சதி அடைகின்றான். இந்த இடத்துல அதான் ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை நம்ம பார்த்துருப்போம். சாஸ்வதமான சாந்தியை அவன் அடைகிறான் ஹே கவுந்தேயன்னு சொல்கிறார். சாஸ்வதமான நிறைவான சாந்தியை அவன் அடைகின்றான் சொல்கிறார். பிரதிஜானாகி நேமே பக்த பிரணஷ்யதீம், என் பக்தன் எப்பொழுதும் நாசமடைவதில்லை. என்னுடைய பக்தன் எப்பொழுதுமே அவன் நாசமடைவதில்லை. பிரதிஜானாகின்னா அந்த இடத்துல அவன் எப்பொழுதுமே நாசம் அடைவதில்லை. பிரதி ஜானா ஜான்னா அறிந்து கொள், உறுதியாக நீ உறுதியுடன் சொல்கின்றேன், என்னை வணங்க யாமிருக்க பயமேன்னு சொல்கிறார். பயம்ங்கிறது என்ன? நம்மளால் மாற்ற முடியாத விஷயத்தை குறித்து பயப்படுறது, இறப்பு பயம். நடக்கிற விஷயத்தை குறித்து பயப்படுறது, இதெல்லாம் பயத்தை நமக்கு குறிக்கும். அது இந்த இடத்துல சொல்கிறார். மாற்ற முடியாத என்னுடைய 31வது ஸ்லோகத்திலே சாரம், வெகு விரைவில் தர்ம சிந்தனை உள்ளவனாக ஆகின்றான், சாஸ்வதமான சாந்தி அடைகின்றான். என் பக்தனுக்கு எப்பொழுதுமே நாசம் அடைவதில்லைன்னு கேரண்டி கொடுக்குறார். அது என்னுடைய சாரம். என் பக்தன் தர்மத்தில் மனைவுள்ளவனாகின்றான். இந்த இடத்துல சாந்திங்கிறது மோட்சத்தை குறிக்கும். புனர்ஜென்மமற்ற என்னுடைய நிலையை அவன் அடைகின்றான். புனர்ஜென்மத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய தீய நடவடிக்கையிலிருந்து அவன் விலகுகின்றான். பிறவியை கொடுக்கக்கூடிய கர்மங்களிலிருந்து அவன் விளைகின்றான். அதனால் சொல்ற, என்னிடத்தில் அந்த கரணத்தை பக்தியை செலுத்தினவன் ஒருபொழுதும் அவன் கெடமாட்டான். வெளி நடவடிக்கை இந்த இடத்துல ஒரு விளக்காசிரியர் சொல்கிறாரு, நான் உபதேசம் பண்ணும் பொழுது ஆதிசங்கரருடைய கருத்துக்களாக இருந்தாலும் ராமானுஜர், மத்வாச்சாரியார், இன்னொருத்தர் யார், ராமானுஜர், மத்வாச்சாரியார், இவங்களுடைய துவைதம் விசிஷ்டாத்வைதம், ராமானுஜர், மத்வாச்சாரியார், ராகவேந்திரர், அவங்களுடைய உபதேசம் இதில் வரும். ஆனால் அதை சொல்கிறதில்ல, சொன்னால் அது ஒரு மாதிரியாக இருக்கும். அவர் சொல்கிறாரு, இதை சொல்கிறாரு, இவர் சொல்கிறாரு, இவர் சொல்கிறாருன்னு சொன்னால் இப்போ நீங்கள் என்னதையும் சொல்கிறீங்கன்னு சொல்லிடக்கூடாதுல்ல. சாந்தியை அடைகிறான், மோட்சத்தை அடைகிறான், நிம்மதியை அடைகிறான், நற்கதியை அடைகிறான், புண்ணிய பாவத்திலிருந்து தப்பிக்கின்றான், ரான் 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 வருஷம் முழுவதும் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறோம். அடைகிறேன், அடைந்தேன், அடைந்து கொண்டு இருக்கின்றேன், சாந்தியை அடைந்தேன், மோட்சத்தை அடைந்தேன், புண்ணிய பாவத்திலிருந்து விடுதலையை அடைந்தேன் நான் என்று நான் கூற வேண்டும். நான் என்னுடைய அனுபவத்தை கூற வேண்டும். அதுதான் உயர்ந்த நிலை. மீதியை நாம் அடுத்த வகுப்பில் சிந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ராமானந்த மகாராஜ் நமஸ்காரம். இந்த சுலோகத்தினுடைய கருத்தை அடுத்த வகுப்பில் சிந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஓம்.
ஓம் நமோ பகவதி ராமகிருஷ்ணாய தேம. நம்ம.